சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு அற்புதமான கன்று மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்னென்ன கறவை சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. கண்ணு இனி இன்றோடு ஒரு வாரங்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல எலும்பு கனத்து மாடுங்க, நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டி பெருமாடு, நல்ல ஜாதி மாடுங்க, சிந்தில் கிராஸ் ஆன மாடு. அந்த மாதிரி இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தற்போதைக்கு ஒரு நாளைக்கு ஏழு ஆறும் பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா, ஒரு வாரம் தான் ஆகுது கன்று போட்டு, இன்னும் ஒரு பதினைந்து நாட்கள் ஆச்சுன்னா பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட காம்பு அமைப்பாருங்க, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்றது. நாலுமே பூக்காம்புகள் தான். கறவைக்கு ஒரு அடி கூட காலை தூக்கி தூர வைக்காதுங்க, அமைதியாக கறவைக்கு நிற்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். அழகான காலக்கன்றோடு சிந்து காலக்கன்று இந்த மாடு வந்து ஈன்றிருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு தான். ஹை ஃபேட்டஸ்னஃப் இந்த மாட்டுக்கிட்ட நம்ம தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இல்லை முரட்டு சைஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு. மூன்றாணைத்து கன்று மாடு. ஒரு வாரம் ஆகுது காலக்கன்று என்று. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு மூன்றாணைத்து கன்று என்ற மாடுங்க. நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயில். வாங்க ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இதுவும் ஒரு அழகிய கன்று மாடு தாங்க. சூப்பரான கலர் மாடுங்க. ஒரு செவலை சட்டை மாடு. அந்த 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 முதுகில் மட்டும்தான் லைட்டாக ஒயிட் இருக்குங்க. மற்றபடி ஃபுல்லாக அற்புதமான ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. இந்த மாடு தலைச்சங்கடாரிங்க. கண்ணினி இன்றோடு எட்டு நாட்கள் ஆகுது. மொத மாடு ஏழு நாள், இது எட்டு நாள் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு அழகிய காலக்கன்று இன்றைக்கு அப்படின்னே தெரிவிக்கிறாரு. இந்த மாடுமே ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. இளம்பொருள் மாடு கண்டிப்பாக ஒரு பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி பாருங்கள், நல்லா அற்புதமாக இருக்குது. தேவையான அளவுக்கு காம்புவெல்லாம் இருக்குங்க. மாடு கறவைக்கு ஒரு அடி காலை அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் கறவை கறந்துக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஒரு அழகிய முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க.
மாடு உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. கண்டிப்பாக பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மாடாகும். இளம் பொருளாகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாடுமே ஹை ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். அதே மாதிரி கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவுக்கு ரெண்டு மாடுமே நம்பி எடுக்கலாம். எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். அழகிய மடியமைப்பு கொண்ட மாடுங்க. அந்த மடியே கதை சொல்லுது பாருங்கள், இளம் பொருள் அப்படின்றத. காம்பு இடைவெளியும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாட்டோட காம்பும் நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடாக தான் விற்பனைக்காக இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மொத மாடுமே தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. நான் அதே மாதிரி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கறவை சொல்ல மறந்துட்டுங்க. ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த பன்னெண்டு லிட்டர் கறவையும் ஹை ஃபேட்டஸ் நம்மளும் நம்மளுக்கு தாராளமாக கிடைக்கும். கண்டிப்பாக ரெண்டு மாடு பிடிச்சிருந்தா ஒரே வண்டி வாடகையில் நீங்கள் அழகாக வீட்டில் இருந்து இறக்கலாங்க. ஒரு பத்தாயிரரூவா அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டால் போதுங்க. நன்றி.